இன்று காலை நீங்கள் எழுந்ததும் முதலில் செய்த காரியம் என்ன? நிச்சயம் உங்கள் ஃபோனை சார்ஜிலிருந்து சுழற்றியதுதான். நூறு சதவீதம் சார்ஜ் ஏறி இருப்பதை பார்த்து ஒரு நிம்மதி அடைந்திருப்பீர்கள். ஆனால் அந்த நூறு சதவீதம் தான் உங்கள் ஃபோன் பேட்டரியின் ஆயுளை மெதுமெதுவாக கொல்லும் விஷம் என்று சொன்னால் நம்புவீர்களா? புதிதாக ஃபோன் வாங்கும்போது இரண்டு நாட்களுக்கு வந்த சார்ஜ் சில மாதங்களிலேயே அரை நாள் கூட தாங்குவதில்லை. இதற்கு ஃபோன் நிறுவனங்கள் காரணமா அல்லது நம்ம சார்ஜ் செய்யும் விதம் காரணமா? உலகமே ஒளித்து வைத்திருக்கும் அந்த பேட்டரி ரகசியங்களை இந்த வீடியோவில் விரிவாக பார்க்க போகிறோம். லித்தியம்-அயன் பேட்டரி ஒரு ரசாயன போர். நமது ஃபோன்களில் இருப்பது லித்தியம்-அயன் பேட்டரிகள். ஒரு பேட்டரிக்குள் இரண்டு பகுதிகள் இருக்கும், ஆனோடு கேத்தோடு. இடையில் லித்தியம் அயனிகள் நகர்ந்து கொண்டே இருக்கும். நீங்கள் சார்ஜ் செய்யும் பொழுது அயனிகள் ஒரு பக்கமும், ஃபோனை பயன்படுத்தும் போது மறுபக்கமும் நகரும். அறிவியல் ரீதியாக இந்த அயனிகள் நகர்வதற்கு ஒரு குறிப்பிட்ட சௌகரியமான சூழல் தேவை. ஒரு பேட்டரியை லப்பர் பேண்டு போல கற்பனை செய்து கொள்ளுங்கள். அதை அதன் உச்சக்கட்ட எல்லை வரை இழுத்து கொண்டே இருந்தால் என்னவாகும்? சீக்கிரம் அது அறுந்துவிடும். உங்கள் பேட்டரியும் அதே போன்றுதான். நூறு சதவீதம் சார்ஜ் அடையும் போது உள்ளே இருக்கும் அயனிகள் அனைத்தும் ஒரு பக்கமாக திணிக்கப்படுகின்றன. இது பேட்டரிக்குள்ளே ஒரு ஹை வோல்டேஜ் ஸ்ட்ரெஸ் அல்லது அதிகப்படியான அழுத்தத்தை உருவாக்குகிறது. நிறுவனங்கள் ஏன் உண்மையை சொல்வதில்லை? இங்கே ஒரு கேள்வி எழலாம். பேட்டரி ஆரோக்கியம் இவ்வளவு முக்கியம் என்றால் ஃபோன் நிறுவனங்களே ஏன் எண்பது பர்சன்ட் வந்தவுடன் சார்ஜை நிறுத்துமாறு ஃபோனை வடிவமைக்கவில்லை? இதில்தான் பிஸ்னஸ் ஒளிந்திருக்கிறது. இதை பிளானடு அப்சோலிசன்ஸ் என்று அழைப்பார்கள். உங்கள் ஃபோன் பேட்டரி நாலு வருடங்களுக்கு மேல் சிறப்பாக உழைத்து விட்டால் நீங்கள் ஏன் புதிய ஃபோன் வாங்கப் போகிறீர்கள்? பேட்டரி பலவீனமானால்தான் ஃபோன் மெதுவாகும். அப்போதுதான் நீங்கள் அடுத்த மாடல் ஃபோனை தேடி செல்வீர்கள். சில நிறுவனங்கள் மென்பொருள்கள் அப்டேட் மூலமாகவே பழைய ஃபோன்களின் வேகத்தை குறைப்பதாக புகார்கள் எழுந்தது. அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம். பேட்டரியை பாதுகாப்பது அவர்களுக்கு லாபம் அல்ல, நீங்கள் புதிய ஃபோன் வாங்குவதுதான் அவர்களுக்கு லாபம். இருபது எண்பது விதி, பேட்டரியின் ஆயுள் காக்கும் மந்திரம். ஆராய்ச்சியாளர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால், ஒரு பேட்டரிக்கு ஐம்பது பர்சன்ட் சார்ஜ் இருக்கும்போது தான் அது மிகவும் நிம்மதியாக ஸ்டேபிளாக இருக்கும். ஆனால் நம்மால் எப்போதும் ஐம்பது பர்சன்டேஜிலே வைத்திருக்க முடியாது. அதற்காக தான் இருபது எண்பது ரூல் உருவாக்கப்பட்டது. உங்கள் ஃபோன் சார்ஜ் இருபது பர்சன்டேஜ் கீழே போக விடாதீர்கள். அதேபோல் எண்பதுக்கு மேல் சார்ஜ் செய்யாதீர்கள். இருபது எண்பது சதவீதத்திற்குள் சார்ஜை வைத்திருப்பது பேட்டரியின் ஆயுள் காலத்தை இரண்டு மடங்கு அதிகமாக்கும். இன்றைய நவீன போன்களில் ஆப்டிமைஸ் பேட்டரி சார்ஜிங் என்ற வசதி வந்திருப்பதற்கு காரணமே இதுதான். இரவு நேரங்களில் சார்ஜிங் ஒரு மௌனமான கொலைகாரன். நம்மில் பலர் இரவு தூங்கும்போது சார்ஜ் போட்டுவிட்டு காலை எழுந்து எடுப்போம். ஆட்டோ கட் ஆஃப் வசதி இருப்பதால் சார்ஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆனதும் சார்ஜ் நூறு சதவீதம் ஆனதும் நின்றுவிடும் என்பது உண்மைதான். ஆனால் அங்கேதான் ட்ரிக்கிள் சார்ஜிங் நடக்கிறது. சார்ஜ் தொண்ணூத்தொன்பது பர்சன்டேஜ் குறையும் போதெல்லாம் சார்ஜர் மீண்டும் அதை நூறுக்கு ஏற்றும். இரவு முழுக்க இது நடந்து கொண்டே இருக்கும். இதனால் பேட்டரி தேவையற்ற வெப்பத்திற்கு உள்ளாகும். பேட்டரியின் மிகப்பெரிய எதிரி வெப்பம்தான். ஃபோன் வெடிப்பது ஏன்? பல நாட்களில் ஃபோன் வெடித்தது என்ற செய்தியை பார்க்கிறோம். இதற்கு முக்கிய காரணம் தெர்மல் ரன் அவே. நம் ஃபோனை நூறு சதவீதம் சார்ஜ் செய்துவிட்டு அதே சமயம் அதிக கேம்கள் விளையாடும் பொழுது பேட்டரிக்கு உள்ளே இருக்கும் அழுத்தம் தாங்காமல் வேதிய திரவங்கள் கொதிக்க ஆரம்பிக்கும். ஒரு கட்டத்தில் அந்த வெப்பத்தை ஃபோனால் வெளியேற்ற முடியாமல் போகும்போதுதான் பேட்டரி வெடிக்கிறது. குறிப்பாக தலையணைக்கு அடியில் ஃபோனை வைத்து சார்ஜ் செய்வது மிகவும் ஆபத்தானது. பவர் பேங்க் மற்றும் டூப்ளிகேட் சார்ஜர்கள். அவசரத்துக்கு பவர் பேங்க் உதவினாலும் தொடர்ந்து அதை பயன்படுத்துவது பேட்டரியின் ஆயுளை குறைக்கும். பவர் பேங்கிலிருந்து வரும் மின்சாரம் எப்போதும் நிலையாக இருக்காது. அதேபோல் தெருவோரத்தில் விற்கும் மலிவான சார்ஜர்களை பயன்படுத்தாதீர்கள். ஒரு சில ரூபாய்களை மிச்சப்படுத்த நினைத்து பல ஆயிரம் ரூபாய் மதிப்புள்ள ஃபோனை பாழாக்காதீர்கள். பேட்டரியை காக்க ஐந்து வழிகள். இருபது எண்பது விதி. சார்ஜை இருபது எண்பது சதவீதத்திற்குள் வைத்திருங்கள். இரண்டு, ஒரிஜினல் சார்ஜர். ஃபோனுடன் வந்த அல்லது அதே பிராண்ட் சார்ஜர்களை மட்டுமே பயன்படுத்துங்கள். மூன்று, வெப்பம் தவிர்த்தல். சார்ஜ் ஆகும்போது கேஸ் கழற்றி வைப்பது நல்லது. சூரிய ஒளியில் ஃபோனை சார்ஜ் செய்யாதீர்கள். நான்கு, ஃபாஸ்ட் சார்ஜிங். அவசரமில்லாத நேரங்களில் சாதாரண சார்ஜரை பயன்படுத்துங்கள். ஐந்து, தேவையற்ற வசதிகள். வைஃபை, ப்ளூடூத், லொக்கேஷன் போன்றவற்றை தேவையில்லாத போது ஆஃப் செய்து வையுங்கள். தேவையில்லாத போது ஆஃப் செய்து வைப்பது பேட்டரி வேலைப்பளுவை குறைக்கும். நண்பர்களே, தொழில்நுட்பம் வளர வளர நாமும் புத்திசாலித்தனமாக மாற வேண்டும். ஒரு சிறிய பழக்க வழக்க மாற்றம் உங்கள் பணத்தை மிச்சப்படுத்தும், சுற்றுச்சூழலையும் பாதுகாக்கும். ஏனெனில் வீணாகும் பேட்டரிகள் மிகப்பெரிய மின் கழிவுகளாக மாறி பூமியை பாதிக்கின்றன. இனிமேல் உங்கள் ஃபோனை நூறு சதவீதம் சார்ஜ் செய்வதற்கு முன்னால் இந்த வீடியோவை ஞாபகப்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு புதிதாக இருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு பகிருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.